திமுக தேர்தல் அறிக்கை 177 நிறைவேற்ற வேண்டும். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி 2013 முதல் 2017 ஆண்டில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சிறப்பு அரசாணை வெளியிட்டு பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை டிபி வளாகத்தில் உள்ள பள்ளி கல்வி இயக்குநர் அலுவலகத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் நல சங்கத்தினர் கோரிக்கை மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் நலசங்கம் மாநில தலைவர் கபிலன் சின்னசாமி, தங்களது கோரிக்கை மனு பள்ளிக்கல்வி இயக்குநரிடம் மனு கொடுக்க வந்ததாகவும், ஆனால் வேலை காரணமாக வெளியே சென்றிருப்பதால் உதவி அலுவலரிடம் மனு கொடுத்ததாகவும், அடுத்த வாரம் திங்கட்கிழமை சந்திக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டுகளில் நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பணி நியமனத்திற்காக காத்து கொண்டிருக்கிறோம். இதற்காக பல கட்ட போராட்டங்கள் நாங்கள் நடத்தியுள்ளோம். எங்களது கோரிக்கைகளை திமுக அரசு வந்தால் நிறைவேற்றுவோம் என அன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் தற்போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திமுக தேர்தல் வாக்குறுதி 177 கடந்த 3 ஆண்டுகளாகியும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என குற்றம் சாட்டினார்.
எங்களுடைய இப்போ தற்போதைய முதல்வர் வந்து எத்தனை மேடையில் பேசியிருக்காரோ அந்த வீடியோ கால்லையும் நம்ம மீடியாக்காரங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது இல்லாமல் கடந்த மே மாதம் வந்து 5 நாள் போராட்டம் இதே டிபிஐ வளாகத்தில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதுவும் நம்ம மீடியா நண்பர்களுக்கு தெரியும், தமிழக அரசுக்கும் தெரியும். அப்போ வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து 10 நாளில் உங்களுக்கு தீர்வு தரோம், நீங்கள் உடனே இமிடியேட்டாக கலைஞ்சு போங்கன்னு சொல்லிட்டு பழச்சாறு கொடுத்து எங்களுக்கு போராட்டத்தை கலைச்சி வச்சுட்டு போயிட்டாங்க. அதன் பிறகு 100 நாட்கள் 150 நாட்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு திரும்பவும் வந்து 10 நாள் தொடர் போராட்டம். அதில் 3 அமைப்பு நாங்கள் வந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருந்தோம். 3 அமைப்பு பார்த்தீங்கன்னா தற்காலிக, அதாவது பகுதி நேர ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் சேர்ந்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற 13ஆம் ஆண்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களும் நாங்கள் வந்து போராட்டம் நடத்தினோம். இதுவும் தமிழக அரசுக்கு தெரியும். 10 நாள் போராட்டத்துக்கு அப்புறம் பேச்சுவார்த்தை 7 கட்ட 8 கட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும். அமைச்சர் வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 31, 2023 அன்று தென்பெண்ணை இல்லத்தில் சந்தித்து பேசும்பொழுது அமைச்சர் அவர்களும் உங்களுடைய கோரிக்கையை நாங்கள் ஏற்றுக்கிறோம், நீங்கள் வந்து போராட்டம் மட்டுமே பண்ணுறீங்க, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கொடுங்கன்னு சொல்லும்போது நாங்கள் என்ன பண்ணோம், அதுக்கான சொல்யூஷனும் சொன்னோம். சிறப்பு சொல்யூஷன் என்ன சொல்லியிருந்தோன்னா 18ஆம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது தகுதி தேர்வு வந்து 13லேருந்து பாஸ் பண்ணவங்க இருக்காங்க.
17 18ஆம் ஆண்டு தான் நீங்கள் இந்த போட்டித் தேர்வுன்ற தேர்வு கொண்டு வரீங்க. அதனால் 13 18 ஆண்டுக்கு முன்னே தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை வந்து நீங்கள் சீனியாரிட்டி அடிப்படையிலையும் பதிவு மூப்பு அடிப்படையிலையும் தேர்ச்சி பெற்ற ஆண்டு விகிதத்திலையும் போட்டுருங்க. அதன் பிறகு தேர்ச்சி பெற்றவங்களுக்கு நீங்கள் வேணால் போட்டித் தேர்வு வச்சுருங்க, 50% நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னோம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு தான் இதுக்கான சிறப்பு அரசாணையை நாங்கள் வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் அவங்களுக்கு எங்களுக்கு வந்து பதில் சொல்லியிருந்தார். அதன் பிறகு நாங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தோம். அதற்கிடையில் அவசர அவசரமாக போட்டித் தேர்வு அறிவித்து எங்களுக்கு வந்து எங்களுடைய நம்பிக்கையில் வந்து மண்ணள்ளி போட்டாங்க இந்த கவர்மெண்ட்டு. ஸோ அதனால் போட்டித் தேர்வு நடத்திட்டீங்க, இதுக்கப்புறமாவது இப்போ கடந்த மாதம் வந்து நாங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சட்ட போராட்டமும் பண்ணாமல் எந்த ஒரு கோர்ட்டு கேஸுன்னு அதாவது தகுதி இல்லாத ஆட்கள், நாங்கள் எல்லாமே ஒரு பாமர குடும்பத்தை சேர்ந்தவங்க, முதல் தலைமுறை பட்டதாரி. இப்போ பணம் படைத்தவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டு கேஸு போயிட்டு இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து போன மாதம் ஜூலை மாதம் 10ஆம் தேதி ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதில் வந்து 410 பேர் இருக்காங்க. அந்த உத்தரவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது பெட்டிஷனர் அப்படின்ற அதாவது பொதுவான ஒரு தீர்ப்பு கொடுக்காம அந்த 410 பேருக்கு வந்து நீங்கள் வந்து பணி வழங்க பரிசீலனை பண்ணணும். அதில் கூடவே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க 13 17 ஆண்டில் தேர்ச்சி பெற்றவங்க, இவங்களுக்கு அந்த ஜீவோ பொருந்தாது அப்படின்னு கோர்ட்டே சொல்லியிருக்கு. ஸோ கோர்ட்டு சொன்னதை தமிழக அரசு நடைமுறை செய்யுமானால் நாங்கள் 410 பேர் மட்டும் இல்லை, 13 17 ஆண்டில் தேர்ச்சி பெற்றவங்க 410 பேர் மட்டும் இல்லை, நாங்கள் ஏறக்குறைய 30-40,000 ஆசிரியர்கள் இருக்கோம் 2 ஆண்டு தேர்ச்சி பெற்றவங்க முதல் தாள் இரண்டாம் தாளில். அதனால் எங்களையும் நீங்கள் கவனத்தில் கொண்டு பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் இப்போ புதியதாக நியமிக்கப்பட்ட அதாவது கல்வி செயலர், எஜுகேஷன் செக்ரட்டரி, பள்ளி கல்வி செயலர் அவர்களை சந்தித்து நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். அவங்களுக்கும் எங்களுக்கு பாசிட்டிவான ஒரு நியூஸ் நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லி தான் பதில் சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அமைச்சர், மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்களை சந்திக்கிறதுக்கு போனோம். அவர் சந்திக்க முடியல, அவசரமாக கிளம்பிட்டார். அதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து பள்ளி கல்வி இயக்குனர் அவர்களை சந்திக்கிறதுக்காக அந்த மனு கொடுக்கறதுக்காக வந்தோம். காலையில் 11 மணியிலிருந்து நாங்கள் வெயிட் பண்ணோம். ஆனால் அவர் அலுவல் பிஸியின் காரணமாக எங்களை சந்திக்கவில்லை. இருந்தாலும் அலுவலர் இருக்க உதவியாளர்கள்ட்ட நாங்கள் இந்த விஷயமா பேசியிருக்கோம். அடுத்த வாரம் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அதற்கிடையில் வருகின்ற திங்கட்கிழமை திருச்சியில் வந்து முதற்கட்டமாக மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வந்து நாங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.
31/10/2023 ஆண்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நடத்திய பேச்சுவார்த்தையில் சிறப்பு அரசாணை வெளியிடுவதாக கூறியிருந்தும் இதுவரை அந்த அரசாணை வெளியிடவில்லை என கூறினார். மேலும் கடந்த 10/7/2024 அன்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பால் அதில் வழக்கு தொடுத்த 410 பேருக்கு மட்டுமே பணி ஆணை வழங்க வேண்டும் என்ற உத்தரவு எங்களுக்கே பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே 2013 முதல் 2017 ஆண்டுகளில் தேர்ச்சி பெற்று ஏறத்தாழ 40,000 ஆசிரியர்கள் உள்ளனர். தங்களது வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் சென்னை உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி அல்லது தமிழக அரசு சிறப்பு அரசாணை வெளியிட்டு பணி வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். தங்களது கோரிக்கை நிறைவேற்றும் வரையில் அடுத்த வாரம் திங்கட்கிழமையன்று திருச்சியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தனர்.